வணக்கம். இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் செங்கமுத்து அவர்கள் பேசியது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்திற்கு வண்டல் மண் எடுப்பதற்கும் அரசிடம் அனுமதி வந்துவிட்டதா, எத்தனை ஏரிகளுக்கு வந்துள்ளது என்பதை தெரியப்படுத்த வேண்டும். ஏரி ஆழப்படுத்தும் பொழுது மண்டல் மண் எடுக்கும் பொழுதும் ஏரியை அளந்து அதில் கரையமைக்க வேண்டும். முழுமையாக எடுத்து விடலாம். விவசாயிகள் தங்கள் நிலத்திற்கு செல்வதற்கும் பாதை கிடைத்துவிடும். பொதுமக்கள் ஆடு மாடு வைத்திருப்பவர்கள் மேய்ப்பதற்கும் இடம் கிடைத்துவிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்டத்தில் மின் கம்பிகள் துவங்கிய இடம் 35 ஆண்டுகளுக்கு முன்பு இழுக்கப்பட்ட கம்பி பழுதடைந்து போஸ்ட் ஆகியவற்றை பார்த்து மின்வாரியம் மாற்றி கொடுக்க வேண்டும். மும்முறை மின்சாரம் இரவு நேரத்தில் 10 மணிக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு அரசு மேட்டூர் அணை 12ஆம் தேதிக்கு திறக்கப்பட்டுள்ளது. ஆகையால் வாய்க்கால் நீர் செல்லும் பாதையில் உள்ள தூர்வாரி முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். ஜமாபந்தியில் வழங்கப்பட்ட மனுக்களை கணினியில் ஏற்ற வேண்டும். ஒரு மாத காலத்திற்குள் வழங்கிய மனுக்களுக்கு விரைந்து நடவடிக்கை எடுத்துக் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டனர். தனியார் உரக்கடையில் உரத்தின் விலை பட்டியல் ஒவ்வொரு கடையிலும் வைக்க வேண்டும். அப்படி வைத்தால் அதிக விலைக்கு உரம் இருக்க முடியாது. கூட்டுறவுத்துறை மூலம் தேவையான உரங்களை இருப்பு வைக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டனர். PM Kisan திட்டத்தில் விவசாயிகளுக்கு இடுபொருள் மானியம் 4 மாதத்திற்கு 2000 வழங்கப்படுகிறது. விடுபட்ட விவசாயிகளை சேர்க்க வேண்டும். தவறுதலாக வழங்கப்பட்டவர்களை கண்டறிந்து நீக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். கிராம நிர்வாக அலுவலர் விவோ அவர்களுடைய கிராமத்தில் உள்ள ஆக்கிரமிப்பை வட்டாட்சியரிடம் கொடுக்க வேண்டும். இறப்புச் சான்று கண்டறிந்து பதிய வேண்டும் என்பதை செய்து கொடுக்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவரை கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
பத்திரிகை தொலைக்காட்சியினுடைய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த மாத குறைகளை செலவற்றை நான் இங்கே கூற கடமைப்பட்டுள்ளேன். வண்டல் மண் அடிப்பதற்கு அனுமதி வந்துவிட்டதா வரலையா? வந்திருந்தா
ஆன்லைனில் அப்ளை பண்ணுறாங்க. 60 70 ஏதோ இருக்குன்னாங்க, போட்டு விட சொல்லியிருக்கிறேங்க.
சரி, இல்லை இல்லை அதுதான் சார், ஒன்றும் இல்லை.
எல்லாமே இணைய வழிங்க போட்டாச்சு.
சரி
200 இருக்கிற டேங்க் பூரா நோட்டிஃபை பண்ணி விட்டுட்டேங்க.
சரி,
வந்ததுன்னா பெட்டிஷன் வந்ததுன்னா டிஸ்போசல் பண்ண சொல்லுங்க. ஒரு 70 பெட்டிஷன் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அப்படின்னாக்கா இப்போதைக்கு நீங்கள் கொடுக்கலாம். சரி, வந்தா கொடுக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வந்தால் போட்டு கொடுங்க.
அவங்களுக்கு கொடுங்க.
வந்துருச்சு, கொடுக்க போகிறோம், அவ்வளோதான்.
சரி கொடுங்க. அதே மாதிரி வண்டல் மண் அடிப்பதை வியாபாரமாக ஆக்கப்படுகிறது. அதை வந்து விஓக்கள் உங்கள் அரசு அலுவலர்கள் அதில் தலையிட்டு விவசாயிகளுக்கு பயனடையாத மாதிரி விவசாயிக்கு போகட்டும். ஒரு வீட்டுக்கு ஏதாவது ஒரு முன்னாடி அடிக்கணும் போகணும்னாலும் 10 ட்ரிப்பரை பண்ணி போட்டுட்டோம். ஆனால் அதை வியாபாரம் ஆக்காத இருந்தால் விவசாயிகள் பயனடைய முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டங்கிறத தான் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி நீங்கள் தான் இப்போ சொல்லிட்டீங்க எப்படின்னா, ஏரி இப்போ இந்த வண்டல் மண் ஏரி நம்ம கவர்மெண்ட்டில் ஆழப்படுத்தக்கூடிய ஏரி, மற்றபடி எல்லாமே அளந்து தான் செய்யணுங்கிறீங்க. அளக்காத செய்யக்கூடாதுங்கிற ஒரு ஆர்டரை போட்டுருங்க. போட்டுட்டா அவங்க அளந்து கொடுத்துருவாங்க. இப்பெல்லாம் விஓக்களே அளந்து கொடுக்குறாங்க. அந்த ஒரு மிஷின் இருக்குது, சத்த நாளைக்குள்ள அடிச்சு கொடுத்துடலாம். அதை அளந்து கொடுத்து தான் நீங்கள் வேலை பணியை ஆரம்பிக்கணும். இப்போ நான் இந்த நம்ம விவசாய பணிக்காக இருந்தாலும் அந்த டிப்பர்காரங்க அந்த கரையில் கொண்டு கொட்டுட்டுங்க ஒரு 4 டிப்பரை ஒவ்வொருத்தரும் அதிகம் எல்லாரும் செய்ய தேவைப்படா ஒரு டிப்பர் இது பண்ணி அது மாதிரி நீங்கள் எடுத்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நான் வலியுறுத்துக்கிறேன். அதே மாதிரி மக்காசோளத்துக்கு போன மாதமே வந்துட்டுது, நீங்கள் இன்னும் வரவு வைக்கல. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன கோளாறுங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதை நாங்கள் குறையா சொல்லல, சீக்கிரம் கொஞ்சம் வரவு வச்சு கொடுங்கன்னு தான் சொல்கிறோம்.
சீக்கிரமாக வைக்க சொல்கிறேங்க.
சரி, தெரியுது, சரி, எனக்கு தெரியும் சார்.
எங்கிட்ட ஒன்றும் கோளாறு இல்லை.
கோளாறு இல்லைங்கிறதுனால தானே நான் சொல்கிறேன். உங்களை நினைவுபடுத்துகிறோம், கொஞ்சம் துரிதப்படுத்தி செய்யுங்கன்னு தான் சொல்கிறோம். ஏன்னா நாங்கள் கேட்டால் தானே கிடைக்கும். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படுங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கு மின்சாரத்துறை உண்மையிலேயே இந்த மழையால் அதிக பாதிப்புக்கு உண்டானது மின்சாரத்துறை தான், அரசாங்க துறைகள்லையே. ஏன் சொல்கிறேன்னாக்கா அதில் நிறையா கம்பிகள் தொங்கிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து 35 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி அவங்க முத முத கிராமங்களுக்கு விழுந்த கம்பிலாம் ரொம்ப லேசு, அதெல்லாம் சின்ன சின்ன கம்பி, அதுதான் இன்னைக்கு பிச்சுக்கிட்டு விழுது. அதுதான் தொங்கா கம்பியில தான் போய் மாட்டி உயிர் சேதம் ஏற்படுது. அதனால அந்த இதையெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கொஞ்சம்
ஏற்கனவே இஇ வருவாருங்க. நான் ஈகிட்ட வார வாரம் சொல்லிட்டு தான் இருக்கேன். இது பண்ணுறோம். அந்த 2 மணி நேரத்தில் அந்த கம்பியை சொன்னாங்க.
அதை கொஞ்சம் மாற்றணும். அந்த போஸ்ட் ஏதாவது போயிருந்தாலும் அவங்களே வந்து போடுறதுக்கான ஏற்பாடு செய்யணும். ஏன்னா விவசாயி வந்தால் மனு கொடுத்தா கூட அவங்க லேட் பண்ணி விடுவாங்க. இதை ஒரு ஓரலாக சொல்லி செய்ய சொன்னீங்கன்னா வருங்காலத்தில் ஒரு யாருக்கும் பிரச்சனை இருக்காது, உயிர் சேதங்களும் இல்லாத இருக்கும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி இன்னைக்கு மேட்டூர் அணை தண்ணி நிரம்புற கண்டிஷனில் இருக்குது, நிரம்பிடும். ஆனால் நம்ம வாய்க்காலும் திறக்க போகிறாங்க. 12 ஜூன் 12 திறக்கிறதா அரசாங்கம் வந்து முடிவெடுத்தாச்சு. 12 திறந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம வாய்க்காலில் தூர்வாடுற பணி ஆரம்பித்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் எப்படியாவது அந்த தண்ணி திறக்கிறதுக்குள்ள அந்த பெரிய வாய்க்கால் சின்ன வாய்க்கால் எது எது அவங்க எடுக்கணுங்கிற அந்த அலாட்மெண்ட்டில் இருக்கோ டெண்டரில் அதை பூரா துரிதப்படுத்தி கொஞ்சம் சீக்கிரம் எடுத்து கொடுத்துட்டீங்கன்னாக்க அந்த திரும்ப விவசாயிக்கு தண்ணி போகிறப்ப நல்ல.